எந்த விஷயமாக இருந்தாலுமே தெளிவாக யோசித்து முடிவெடுத்தால் வெற்றி நிச்சயம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, தேய்பிறை சஷ்டியினுடைய விடியலில் இந்த கந்தன் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். இன்று என் வாக்கினை என் பிள்ளை நீ கேட்பாயானால் சர்வ நிச்சயமாக இன்று இரவுக்குள் நீ விரும்பிய ஒரு விஷயத்தை உன் கைகளில் நிறைவாக பெற்றிடுவாய். வாழ்க்கை உனக்கு எதையும் கொடுக்காமல் இல்லை. சில விஷயங்கள் உன் கைகளில் கிடைத்துமே அது என்னவென்று புரியாமல் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்க்கின்ற விஷயத்தை உனக்கு தருகிறது என்பதனை உன் முன்னால் சொல்லிவிட இந்த கந்தன் இந்த நேரத்தில் வந்திருக்கின்றேன். எப்பொழுதுமே எதையுமே நமக்கு சொல்லிவிட ஒருவர் இருக்கும் வரை இந்த வாழ்க்கை நமக்கு எப்பொழுதும் மகிழ்ச்சியை கொடுக்கத்தான் செய்யும். எந்த நேரம் நமக்கு எதுவுமே நடக்கவில்லை என்று சொல்லி கண்ணீர் விடுகின்றோமோ அந்த நொடி வருகின்ற நல்ல விஷயம் கூட வராமல் போய்விடும். அதனால் இந்த சஷ்டியின் விடியலில் என் பிள்ளை எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து வருத்தம் கொள்ளாமல் நீ மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நீ உணர வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு நான் என்ன கொடுக்க நினைக்கின்றேனோ அதையெல்லாம் சரியாக கொடுத்துவிட வந்திருக்கின்றேன். சஷ்டியின் விடியலில் இந்த கந்தன் என்னை கண்டதும் ஓம் சரவண பவ என்று சொல்லிய ஒவ்வொரு பிள்ளைக்கும் இன்று வெற்றி உறுதி. ஏனென்றால் மனதில் தெளிவோடு நீ இருக்கிறாய் என்ற அர்த்தம். மனதிற்குள் தேவையற்ற எந்த குழப்பங்களும் இல்லாமல், தேவையற்ற எந்த விஷயங்களும் இல்லாமல் நீ நிறைவாக இருக்கிறாய் என்ற அர்த்தம். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடிகளில் உனக்காக நான் ஒவ்வொரு முறையும் உன் முன்னால் வந்து உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய நல்ல விஷயங்களை எல்லாம் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எந்த இடத்திலும் நாம் தவறுகள் செய்துவிடக்கூடாது என்பதில் மட்டும் நீ கவனமாக இருந்து முன்னேறிக் கொண்டே இரு. என் குழந்தையே, எப்பொழுதுமே புன்னகை என்ற ஒன்று ஒருவரை காப்பாற்றுகின்ற மிகப்பெரிய ஆயுதம். நீ என்றும் புன்னகைக்க பழகிக் கொண்டே இரு. ஏனென்றால் நீ எந்த விஷயத்தை செய்ய நினைத்தாலும் அல்லது யாரோடு பேச நினைத்தாலும் உன்னோடு பேசினால் நமக்கு நல்லது நடக்கும், உன்னோடு பேசினால் நம் மனக்கவலைகள் எல்லாம் நீங்கும் என்று ஒருவர் நினைக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் இவர்களோடு பேச வேண்டுமா என்று நினைக்கக்கூடாது. உன்னோடு பேசுகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சர்வ நிச்சயமாகவும் தெளிவாகவும் அவர்கள் தெரியப்படுத்த வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற இந்த விஷயங்கள் எப்பொழுதும் போல என் குழந்தையே உன்னுடைய புன்னகையினால் மட்டும்தான் உன்னை வந்து சேரும். உன் முகத்தில் இருக்கின்ற அந்த சந்தோஷத்தை காணும் பொழுது தெய்வம் உன்னை கடந்து செல்ல ஒருபோதும் நினைக்காது. தெய்வத்தினுடைய அன்பினால் நீ எப்பொழுதுமே வாழ்க்கையில் நல்லபடியாக மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே இருப்பாய். என் தங்கமே, நாம் மிகவும் எளிமையாக நினைத்து விடுகின்றோம், ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கவில்லை, தெய்வம் துணை இல்லை என்று. ஆனால் எப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் தெய்வம் உனக்கு நடத்தி கொடுத்திருக்கிறது என்று ஒரு முறை சிந்திக்க மறந்து விடுகின்றோம். நம் வாழ்க்கையில் இது மட்டுமே நமக்கு நடந்துவிட வேண்டிய விஷயம் கிடையாது. இதை தாண்டியும் நமக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டி இருக்கின்றது. இதை தாண்டியும் பல சந்தோஷமான விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் இன்னமும் உன்னை வெகு தூரம் அழைத்துச் செல்ல காத்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என்ன நடந்திட்டாலும் எது வந்திட்டாலும் அப்படி உன்னை மேலும் மேலும் அது உனக்கான பெருமகிழ்ச்சியை தந்து கொண்டே இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இனியாவது அனைத்தையும் தூக்கி ஓரம் கட்டிவிட்டு புதிதாக இந்த வாழ்க்கையை தொடங்குவது போல எண்ணி உன்னுடைய வெற்றியை நோக்கி நீ பயணம் செய். உனக்கு எப்பொழுதும் கை கொடுத்து தூக்கிவிட இந்த கந்தன் நான் இருக்கும் பொழுது எந்த ஒரு கவலையும் உனக்கு வேண்டாம். நீ செய்கின்ற செயலில் உனக்கிருக்கின்ற தெளிவு, இதுதான் நமக்கானது என்று உனக்கிருக்கின்ற உறுதி நிச்சயமாக உன்னுடைய வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த விடியல் உனக்கானது. சஷ்டியின் விடியலில் இந்த கந்தன் என் வார்த்தைகளை கேட்கின்ற என் பிள்ளையின் வாழ்க்கை நல்லபடியாக நிச்சயமாக மாறும். எந்த விஷயத்தையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி வரப்போகின்ற எல்லாமும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டு, இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட வேதனைகளும் உன்னை விட்டு நீங்கி இனி எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உனக்கு உருவாகின்றது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். இந்த நொடி உன்னை காயப்படுத்தி இருக்கலாம். ஆனால் அடுத்த நொடியும் இப்படித்தான் இருக்கும் என்று நீ நினைக்கக்கூடாது. உன்னுடைய புன்னகையால் சுற்றி இருக்கின்ற மற்றவர்களின் மனநிலையை நீ மாற்ற வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் உன்னுடைய சோகமான முகத்தினால் இன்னொருவருக்கு கெடுதல் நடக்க நீ அனுமதிக்க கூடாது. நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையிலும் நன்மைகள் பல உனக்கு காத்து கொண்டிருக்கின்றது. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் உன்னை நிச்சயமாக அங்கே நிரந்தரமாக தங்க வைக்க நினைக்கின்றது. என் பிள்ளையே, எப்பொழுது இதிலிருந்தெல்லாம் தப்பித்து உன் வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்று யோசிக்கிறாயோ, நீ உனக்கான நம்பிக்கையை கொடுக்க நினைக்கின்றாயோ, அதை மட்டும் நீ செய்தால் போதும். வேறு எதை பற்றிய கவலைகளும் உனக்கு தேவையில்லை. யாரை பற்றிய சிந்தனைகளும் உனக்கு ஒரு பொழுதும் தேவையில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, உன் அப்பன் இந்த சஷ்டியின் விடியலில் உன்னை காண வந்திருக்கிறார் என்பதை உனக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அல்லவா? இந்த நாளில் உனக்கு நான் ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி கொடுப்பேன் என்றால் உடனே அப்பன் ஏதாவது நமக்கு நடத்தி கொடுப்பார் என்று சொல்லி நீ மூளையில் முடங்கிவிடக்கூடாது. இன்று உனக்கு வெற்றியினை நான் உறுதி செய்கிறேன் என்றால் நீ முன்னேற்ற பாதையில் வேகமாக வர வேண்டும். உனக்கு முயற்சிகள் உச்சத்தை தொடப்போகின்றது என்பதனால் உன்னுடைய முயற்சியை எக்காரணம் கொண்டும் இன்று கைவிட்டு விடாதே. யார் சொல்ல முடியும், ஒருவேளை இன்று இரவுக்குள் கூட உன்னுடைய இந்த முயற்சிக்கு உனக்கு மிகப்பெரிய பலன்கள் கிடைத்து விடலாம். இந்த பலன்கள் உன்னை வாழ்க்கையில் மேலும் மேலும் வலிமைப்படுத்தட்டும். இதைவிட அற்புதமான சந்தோஷத்தை நோக்கி உன்னுடைய பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கட்டும். நல்லதை நடத்த வேண்டி நான் உன் முன்னால் வந்த இந்த நேரம் இனி என்றும் உன் வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்ட நேரம். கந்தனை நம்பிய பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒருபொழுதும் தோற்றதாக சரித்திரமே கிடையாது. முகத்தில் புன்னகையோடும் வாழ்க்கையின் மீது நம்பிக்கையோடும் இந்த நாளை நீ நல்லபடியாக தொடங்கு. உன்னை வழிநடத்த வேண்டியதும் உனக்கு நல்வழியை உருவாக்கி கொடுக்க வேண்டியதும் உன் அப்பன் என்னுடைய பொறுப்பு. நான் என் பிள்ளையின் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்ட பொறுப்பிலிருந்து ஒரு பொழுதும் தவற மாட்டேன். உன்னை நல்ல நிலைக்கு ஆளாக்கும் வரை நான் உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன். தேய்பிறை சஷ்டி நாளில் ஒரு முறையாவது உன் இல்லத்தில் கந்த சஷ்டி கவசத்தை நீ ஒலிக்கச் செய். நிச்சயமாக தீய விஷயங்கள் அத்தனையும் வெளியே ஓட்டம் எடுத்துவிடும். எந்த நொடிப்பொழுதிலும் அங்கு எதுவும் நின்று உன்னை காயப்படுத்தாதபடிக்கு உனக்கு நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.